பழனியண்ணா கொஞ்சம் வரணும். வீடியோ எத்தனை லைட்டாக வரணும். இப்படி வரணும், நின்று கொஞ்சம் நின்று.
அரே கௌரவ்!
ஆனால் மகாராஜா.
டேய், யாரு நீ? டேய், என் முதல் மந்திரியாகப்பட்ட எங்கடா போனான் அவன்?
ஆ. அவனா?
யாரு?
நான் உங்களுடைய காவலாளி, உங்களுடைய மந்திரியாகப்பட்டவன் வீடு சென்றிருக்கிறான்.
ஆஹா ஆஹா ஆஹா, அப்படியா?
ஆ.
இரண்டாவது மந்திரி சொல்லுவீங்களா?
ஆமாம்.
என் மந்திரியை போய் கூட்டு வர போய்.
மந்திரியாவா?
ஆஹா.
இரு ராஜா. ஏய் டேய், உன் காவலாளியா?
ஏய்,
மகாராஜா வந்துக்கிறாரு, கூப்பிடுறாரு, வா போலாம்.
நான் வேணா வந்து என்னடா போடா சொல்றேன். எவனா வந்து எங்க சொல்றான்?
என்னது?
எவனா வந்து எங்க சொல்றான்?
மகாராஜா, மகாராஜா, அவனை போய் இரு இரு, நான் சொல்றேன்.
ஏய், என்ன தெரிவித்தான்? ஆ ஆ ஆ
அவன் போய் போட்டுனா எவனா இருந்தா என் மயிருக்கு எனக்கு என்னடா?
ஆர்எஸ்.
மகாராஜா, அவன் சொன்னா மகாராஜா.
ஏய், மகாராஜா தேர்ந்து கூட்டு வர போய்.
ஏய் டேய் டேய் லக்காடி பையா, உன்னை போய் நீ இப்ப சொன்னதை போய் சொன்னா அடிக்கிறான் நாள. என்ன வாங்கிங்க, வா போலாம். அந்த ஆள் கூப்பிடுறாரு. நீ வாங்கின. ஆ ஆ ஆ மேல இருக்கிற பாத்தீங்க மகாராஜா,
அதான் சொல்றேன். நானே எங்க பொண்டாட்டியா மேல கேள்வி இருக்குன்னு சொல்லு.
ஏய்,
அவனும் அவன் கூத்தியாரும், அவன் கூத்தியார் கீழேயும்
கூத்தியாரு கூத்தியாரு.
மகாராஜா, அவன் கீழேயும் அவன் கூத்தியார் மேலேயும் பத்துனுக்குறாங்களாம்.
ஆ ஆஹா, மேலையா ரெண்டு பேரு தர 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 நீ போய்.
ஆ.
லக்காடி பையா.
ஏடா
ரெண்டு பேரும் சேர்த்து எடுத்துட்டு சொன்னால.
சொல்லு, ரெண்டு பேரும் சண்டை போட்டு நான் தூக்கு போட்டு செத்துன்னு சொல்லு.
மகாராஜா மகாராஜா, அவனுக்கும் அவன் கூட்டாளி சண்டை வந்து அவன் தூக்கிற மாட்டி செத்து போயிட்டான் மகாராஜா.
ஆஹா, அப்படியா? செத்து போன போய்.
அது கூட அடிப்பாங்க. ஏய், அந்த ஆள் மகாராஜா போனதை கூட எடுத்து வர சொல்லுங்கிறாரு.
சொல்லு, அவன் பங்காளி சேர்ந்து சுட்டுட்டாங்க சொல்லிடு.
ஆ சுட்டுட்டாங்களா? வெறுக்குதாங்கன்னா. மகாராஜா மகாராஜா மகாராஜா
டேய்
மகாராஜா மகாராஜா, அவன் அவன் சொந்தக்காரில் செத்துட்டாங்களா? அவன் சொந்தக்காரெல்லாம் சேர்த்து எரிச்சு போட்டாங்க.
எரிச்சிட்டாங்களா?
ஆ ஆ ஆ
அது போட்டோம். எரிச்சு போனேன். சாம்பல் சாம்பல் போய்.
டேய் டேய் லக்காடி, அந்த ஆள் சாமுல இருந்தா சொல்றான். ஆ ஆ
சாப்பிடலாம், அவன் பங்காளி சேர்ந்து கட்டி விட்டாங்க சொல்லு.
மகாராஜா, அவன் பங்காளிகெல்லாம் சேர்ந்து தேவசம் குத்து ஆத்துல கரைச்சிட்டாங்க.
சேர்ந்து
ஒன்னே
அடிச்சிட்டாங்களா?
ஆமா.
ஒன்று.
அப்படியா?
ஆ ஆ ஆமா.
சரி, கடிச்சு விட்டாங்க பாரு. அந்த ஜனத்தை போய்.
ஏய், ஆத்துல விட்டு ஜலத்தை எடுத்துனா சொல்றான் அந்த ஆளு.
ஏய், எருமாடு குடிச்சு சொல்றா. போடா மாட்டா.
மகாராஜா மகாராஜா மகாராஜா, எர்மாடு இல்ல எர்மாடு, எர்மாடு இல்ல எர்மாடு.
ஏய், யாரா யாருமாரு?
மகாராஜா நீங்க இல்ல, நீங்க இல்ல, நீங்க இல்ல.
யாரு யாரு?
மகாராஜா நீங்க இல்ல.
வாடா.
அந்த ஜலத்தை ஆத்துல விட்டாங்க இல்லையா, அந்த ஜலத்தை எருமாடு குத்திச்சான்.
ஆமா. ஆஹா, அதான் அந்த எருமாடை வச்சுட்டா.
ஆ ஆமா, அது கரையேறு உங்களை மாதிரியே இருக்கும்,
ஏய், அந்த எருமாடை எடுத்துடா.
உன் மீச மாதிரியே இருக்கும் அந்த கொம்பு கூட.
சரி, எருமாடை எடுத்துடா போய்.
டேய் டேய் டேய், அதனால எருமாடு எத்தனை சொல்றான், எருமாடை குடிச்சு சொல்றான்.
ஓ, எருமாடு செத்து போய் சொல்றான்.
எருமாடை கூட சாவச்சிட்டீங்க. மகாராஜா மகாராஜா, எருமாடு செத்து போச்சு மகாராஜா, செத்து போச்சு.
எருமாடு செத்து போச்சா?
ஆ ஆ
சரி போட்டோம். செத்து போன எருமாடு எடுத்துடா போய். டேய்,
டேய் டேய், அந்த செத்து போன எருமாடை இசுனான்னு சொல்றான்.
அப்படியா?
ஆ ஆ
ஓ, ஊர் சொல்றது தோல் வச்சு மோல் பேச சொல்லு.
மகாராஜா மகாராஜா, ஊர் தோட்டி இல்ல ஊர் தோட்டி, எருமாடு செத்து போச்சு இல்லையா, அந்த தோல் எடுத்து மோளை செஞ்சு வச்சுக்கிறான்.
ஆமா. மோன் செய்தானா?
ஆமா.
டேய் டேய்,
ஆ ஆ ஏய் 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 மோல்ஜா?
அந்த மோளத்தை எடுத்தாடா போய்.
ஏய் ஏய், அந்த மோல் எடுத்து சொல்லுங்க.
மோலமா எடுக்கலாமா?
ஆ ஆ எடுத்தான்.
அப்படியா?
ஆ போலாம்.
ஏய்,
நான் கூப்பிட்டேன் என்ன?
ஐயோ, நான் ஒரு வேலையா மகாராஜா.
டேய், உன் பொண்டாட்டி மேல நீ
நீங்க கூப்பிட்டியா? ஆஹா,
அவன் கூத்தாரு கூத்தாரு
சொன்ன கூத்தியாரு.
இல்ல நான்
நீங்க ரெண்டு பேரும் சரியா வந்து கேட்கறானா?
நான் தப்பு தப்பு சொல்லிக்கலாம்.
கூப்பிட்டா உடனே வரணுமா இல்லையா? வரணுமா இல்லையா? டேய், கூட பேச வாய வாய மூடு. டேய், மூவாய்
ஏய்
வாயை மூடுறா. டேய், பின்னாடி மூடுறா. உன் பின்னாடி மூடுறா. கூப்பிட்டா கேள்வி கேட்டா எப்படி சொல்லும்? டேய், கேள்வி கேட்டா எப்படி சொல்லும்? டேய், தான் தான் சொல்லணும்.
அதான் ஊமையாடா நீ?
என்னது?
ஊமையாடா நீ?
என்ன தெரியும்? ஊ ஊன்னு சொல்லணும். அப்படி பேசுவா?
நீங்க சொன்னீங்க மூடி எப்படி பேசுறது?
ஆ, அப்படியா?
ஆமா.
சரி போகட்டும். நான் வந்தேன் அல்லவா?
நீ வந்தீங்க.
டேய், நான் வந்தேனே அல்லவா?
வந்தீங்க வந்தீங்க வந்தீங்க.
ஆ? நான் யாரு?
யாரு
ஏன்னா நான் யாரு? யாருடைய மகன் தெரியுமா?
சொன்னா தெரியும். உங்க அப்பா பேரு, ஓத்தா பேரு, எல்லாச்சும் சொல்லு மகன்.
ஆ, ஆ.
வாத்தா பேரா?
என்னடா? உன் அம்மா பேர். உன் அம்மா பேர் சொல்றாங்க.
உங்க அம்மா பேரு சொல்லுங்க.
நான் சொல்றேன். திருதரத்தின் பெற்ற
ஏய் ஏய்
திருதரத்தின் பெற்ற கம்சதூரி யோகிரா. திருதரத்தின் பெற்ற கம்சதூரி யோகிரா. அரசதூரி யோகிரா. ராஜதூரி யோகிரா. ராஜதூரி கொலுமே தகிலேன் சூரியராஜன் இதை கொலுமே தகிலே. என்ன சொன்னா?
சபாஷ்
என்னதா?
சபாஷ்.
சபாஷ்.
ஓ சபாஷ் சபாஷ்.
ஆமா. ஏய்,
சாவாச்சு இல்ல, சபாசே சபாசே.
சொல்லு சபாஷ்.
என்னது? நான் சொன்னேன் அல்லவா?
என்ன சொன்னீங்க? திருன்னு குறந்தீங்களா?
டேய், திருதராட்டின் பெற்ற.
ஓஹோ, திருட்டு காலு
டேய், திருதராட்டின்.
ஏய் டேய், யாரு அவங்க அப்பா? யாரு?
திருட்டுக்கு வந்தானா?
திருட்டு மகாராஜா. அவங்க அப்பா திருட்டு மகாராஜா. இவன்
ஏய், என்னுடைய தாயார் பேர் என்ன தெரியுமா? காந்தாரி அம்மன்.
ஓ, காந்தாரி அம்மன்.
காந்தாரி.
உன்னுடைய தாயாருடைய காந்தாரி அம்மன்.
ஆமா. டேய், நீங்கள எத்தனை பேர் பிறந்தீங்க?
ஓ, நானும் நாலஞ்சு பேர் போறோம்.
மொத்தம் நாங்க எத்தனை பேர் தெரியுமா?
சொன்னதான் தெரியும்.
அடிக்காது சொல்லு. 100 பேர் தான்.
ஓ, 100 பேர் நீங்க. ஆமா ஆமா, பெருசு பெருசு.
100 பேரு. என்னடா
அவன் ரொம்ப பெருசு.
ஏய்,
என்னடா பேசுற? என்ன பேசுற?
அம்மா ரொம்ப
இடம் காட்டு.
ஆ?
நம்ம ஊர்ல ஒரு பேர் போல.
ஆமா, அவங்க அம்மா ரொம்ப பெருசா இருக்கிற மாதிரி இருக்குது.
சரி, அது போடா.
ஆமாங்க, ஏன்னா பெரிய இது மகாராஜா.
100 பேர் கத்துக்கிறாங்க இல்லையா?
ஏய், ராஜாவுடைய மனைவி எப்படி இருக்குவாங்க?
ஆமா.
ராணிடா.
ராணி, ராணி, கபா.
தாயார், ஆமா.
உண்மையாக.
உன்னை தெரியும்.
தெரியும்.
ஆமா. அத மூடி தெரித்த. அடே கவலம்.
மகாராஜா.
இந்த ஆலாமுடி தரித்த.
ஆலாமுடி தெரிந்த.
அரச.
அரச.
துரியோதனன்.
ஓ, ஆலாமுடி.
ஆலமரம், ஆலமரம்.
டேய், என்னுடைய நாடு எத்தனை நாடு தெரியுமா?
நாரா?
டேய்.
நாரா?
நாடு இல்லடா. என்னது?
நீங்க எனக்கு அமைக்கிறது நாரு.
ஆ.
தேங்காய் நாரா?
56 தேசம்.
56 தேசம்.
ஆமா.
ஓ, 56 தேசத்தை ஆளக்கூடிய.
இந்த 56 தேசத்துக்கும் நான் தான் மகாராஜா.
ஓ, அதிபதி.
அதிபதி.
அடியில் பேபி.
டேய்.
56 தேசத்துக்கு விளங்கக்கூடிய.
ஆ.
நீங்க அடியில் பேபி.
சரி.
அடியில பேசுங்க.
டேய்.
அதிபதி.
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 நீங்க அடிக்கடி
அதிபதி. என்ன தெரியுமா? ஒரு ஒரு நாட்டுக்கும்.
ஒரு ஒரு நாட்டுக்கும் ஓ, 56 தெருவுங்க.
56 வீதி. ஆமா.
ஓ, ஓ.
புரியுதா? அதுக்குதான் 56 ஊர் இருக்கிறது தான் ஒரு நாடு. 56 தேசத்துக்கு அதிபதி.
போதுமா?
அதிபதி.
ஆஃப் பண்ணிட்டா?
ஏய்.